اذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. وقال الله تبارك وتعالى: اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم صلاة وسلاما عليك يا حبيبي يا رسول الله. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் அல்லாஹ்வுடைய ஜிக்ர் செய்வதனால் என்ன பிரயோஜனங்கள் இருக்கின்றன, அதற்கான பிரதிபலன்கள் என்ன வழங்கப்படுகின்றன என்பதையெல்லாம் உங்கள் மத்தியில் எடுத்து கூறினேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான், ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைப்பேன். ஆக அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்று சொன்னால், நாம் எப்போது அல்லாஹ்வை நினைக்கின்றோம்? கடைகளில் வியாபாரம் இல்லையா, அல்லாஹ் அல்லாஹ் நினைக்கிறோம். சம்பளம் சரியா கிடைக்கலையா, அல்லாஹ் அல்லாஹ் என்றோம். ஏதாவது துன்பம் துயரங்கள் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ்வை நினைக்கின்றோம். ஏதாவது ஒரு லாபகரமான காரியம் நடந்துவிட்டால் அதே எங்க அப்பா அப்ப நம்முடைய செல்வாக்கை எடுத்துக் கூறினோம், அப்போது நாம் அல்லாஹ்வை நினைப்பதில்லை. ஆக ஏதாவது கஷ்டத்தை துன்பத்தை நாம் சிக்கிக் கொண்டால் அல்லாஹ் அல்லாஹ் எங்களை சோதிக்கின்றான், அல்லாஹ் நம்மளை சத்தாக்கிட்டான், இம்மாதிரியான குஃப்ரியத்தான வார்த்தைகளை கொண்டு இன்றைக்கு மனிதன் அல்லாஹ்வை நினைக்கின்றான்.
அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தை தான் நினைக்கின்றானே தவிர அல்லாஹ்வை நினைப்பது என்று சொன்னால், அல்லாஹ்வை நினைப்பது சொன்னால் அது எப்படி சாத்தியமாகும் என்பதைத்தான் இனிமேல் இன்ஷா அல்லாஹ் கூறுவேன். ஆக அல்லாஹ்வை நினைப்பது என்று சொன்னால் அதே வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு சுட்டி காட்டுகின்றான், ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், அஸ்குருக்கும் நானும் உங்களை நினைப்பேன். அந்த நினைவு எப்படிப்பட்ட ஒரு நினைவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வஷ்குரூனி, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ்வை நன்றி செலுத்தும் வண்ணமாக நாம் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நாம் எண்ணி பார்த்து அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வுடைய சோதனைகளை கொண்டு அந்த கஷ்ட துன்பத்துல இருந்து நாம் அல்லாஹ்வை நினைக்கின்றோம் என்று சொன்னால் அதை நன்றி கெட்ட குணமாக இதுவரைக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அருட்கொடைகளை பெற்றிருக்கின்றோமே, அந்த அருட்கொடைகள் மீது நாம் முதலாவதாக நன்றி செலுத்த வேண்டும். எனவே தான் அந்த ஜிக்ரோட சுக்ரியின் சேர்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகிறார், ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைப்பேன். அந்த நினைவு எப்படிப்பட்ட நினைவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வஷ்குரூனி, நீங்கள் எனக்கு நன்றி செலுத்த வேண்டும். வலா தக்ஃபுரு, நன்றி கெட்ட தனமாக நடந்து கொள்ளாதீர்கள், நன்றி மறவாதீர்கள், நன்றி கெட்டவர்களாகி விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறார். அடுத்த ஒரு வசனத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியினரை பார்த்து கூறினான், இஅமலு ஆல தாவூத சுக்ரா, தாவூதுடைய சந்ததியினரே நீங்கள் நன்றி செலுத்துவதை அமல்ல கொண்டு வாருங்கள். நன்றி செலுத்துவதை நீங்கள் உங்களிடத்தில் பழகிக் கொள்ளுங்கள். வகலீலும் மின் இபாதிய ஷகூர், என்னுடைய அடியார்களில் நன்றி செலுத்தக்கூடியவர்கள் மிக குறைவானவர்களாக இருக்கின்றார். ஆக நன்றி என்று சொன்னால் சுக்ரு, அல்லாஹ்வுடைய சுக்ரு அது எப்படி செய்ய வேண்டும்? சுக்ரு என்றால் சுக்ருக்கு மூணு அர்த்தங்கள் இருக்கு. ஒன்று வெளிப்படுத்துவது, இரண்டாவது பொருந்திக் கொள்வது, மூன்றாவது மதிப்பு மரியாதை தருவது, கண்ணியப்படுத்துவது. அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை கொண்டு அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நாம் வெளிப்படுத்துவது அது அல்லாஹ்வுக்கு நாம் செய்யும் நன்றியாகும். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள், அல்லாஹ்வுடைய நியமத்துக்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கு தந்த அருட்கொடைகள் நியமத்துகளை மீது நாம் பொருந்திக் கொள்வது இது நன்றியாகும். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள், அல்லாஹ்வுடைய நியமத்துக்களுக்கு நாம் மதிப்பும் மரியாதையும் கொடுத்தால் அது அல்லாஹ்வுடைய நன்றியாகும். ஆக அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நாம் வெளிப்படுத்துவதும், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை மீது நாம் பொருந்திக் கொள்வதும், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் மீது நியமத்துகளை மீது நாம் கண்ணியம் வைத்துக் கொள்வதும் இது அல்லாஹ்வுடைய சுக்ரா. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்தில் இந்த நம்ரூத் என்பவன் ஒரு நெருப்பை தயார் செய்து அல்லாஹ் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை போட நினைச்சாங்க. அப்போது ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கின்றார்கள், யா இப்ராஹிம், இப்ராஹிம் அவர்களே, ஏதாவது உதவி இருந்தா சொல்லுங்க. அப்போது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியிருந்தார்கள், உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கேட்க கூறுகின்றான், என்னுடைய அடியாரம் கேளுங்கள், உங்களுக்கு என்ன தேவை, நீங்க என்ன விரும்புறீங்க, அந்த நெருப்புல உங்களை போடட்டுமா இல்ல நீங்க பாதுகாக்கப்பட வேண்டுமா? அப்போதும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், இறைவனுக்கே அது தெரியும் நான் எதை விரும்புவேன். திருப்பி மீண்டும் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுக்கு நிச்சயமாக தெரியும் உங்களுடைய நிலை என்னவென்பதை, ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுடைய வாய் மூலமாக கேட்க விரும்புகின்றார். ஏன் என்று சொன்னால் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கின்றதே அது சமுதாயத்திற்காக ஹிதாயத்தாக இருக்காது. நீங்கள் அந்த வார்த்தைகளை கூறிவிட்டால் அந்த வார்த்தைகள் சமுதாயத்திற்காக ஹிதாயத்து தரக்கூடியதாக அமைந்துவிடும் என்பதற்காக தாங்களே சொல்லுங்கள் என்று கூறும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் விருப்பப்பட்டு நான் போடப்பட வேண்டுமானால் அதே நடக்கட்டும், அல்லாஹ் விருப்பப்பட்டு நான் போட போடப்படக்கூடாது என்று நினைத்தால் அதே நடக்கட்டும். அல்லாஹ்வுடைய என்ன விருப்பமோ அதன் மீது நான் பொருந்திக் கொண்டேன் என்பதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார். ஆக அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள், அல்லாஹ்வுடைய சோதனைகள் எதையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு உட்பட்டு நாம் பொருந்திக் கொண்டால் அதுதான் பெரிய நன்றி. அந்த ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு அடியான் என்னால் நன்றி செலுத்த முடியவில்லையே என்று ஒரு எண்ணம் கொண்டாலே அதையும் நன்றியாக ஏற்றுக்கொள்கின்றான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. ஆக எந்த நேரத்திலும் எந்த அருட்கொடைகளையும் நாம் எல்லா அருட்கொடையும் நினைத்து நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்வதன் மூலமாக அவனுக்கு நினைவு கூற வேண்டும். ஆக அல்லாஹ்வுடைய சுக்ரு செய்வது என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது என்று சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயமாக அல்ல. எந்த எந்த நியமத்துகளுக்கு நம்மால் நன்றி செலுத்த முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வான்மறை கூறுகின்றான், வைன் தௌது நியமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய நியமத்துக்களை, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் கணக்கீடு பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அதை கணக்கீடு செய்துவிட முடியாது. அல்லாஹ்வுடைய நியமத்துக்கள் ஒரு மூச்சு எடுத்துக்கிறோம். அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு நியமத்துக்கும் பதிலாக அவனுக்கு நாம் நன்றி சொல்லுவது வாஜிபாகும் என்பதாக ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக ஒவ்வொரு நியமத்துக்கும் நாம் நன்றி சொல்லியாக வேண்டும். ஒரு மூச்சு எடுத்துக்கொள்வோம். ஒரு மூச்சுல கூட நமக்கு தெரிந்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய எத்தனை நியமத்து இருக்கின்றதோ அது நமக்கு தெரியாது. நமக்கு தெரிந்த வரைக்கும் இரண்டு நியமத்துக்கள் இருக்கு. ஒன்று, அந்த மூச்சை நாம் சுவாசிக்கும் பொழுது அது ஹயாத்தை கூடக்கூடியதாக இருக்கின்றது. அதே மூச்சு உள்ளத்துல மாட்டிக்கிட்டா நமக்கு ஒரு நிம்மதியற்ற நிலை ஏற்பட்டுவிடும். அதை நாம் மீண்டும் அந்த சுவாசத்தை வெளிவிடும் பொழுது நமக்கு ஒரு ராகத்து கிடைக்கின்றது, ஒரு திருப்தி கிடைக்கின்றது. ஆக ஒரு மூச்சில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இரண்டு நியமத்துக்களை வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு நியமத்துக்கும் பதிலாக நன்றி செலுத்துவது வாஜிபாகும். ஆக ஒரு மூச்சுக்கு கூட நாம் நம்மால் நன்றி செலுத்திவிட முடியுமா என்று சொன்னால் முடியாது. மற்ற எத்தனை அருட்கொடைகள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு அருள் புரிந்திருக்கின்றான். ஒரு முறை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தம சஹாபாக்கள் மத்தியில் கூறுகின்றார்கள், மனிதனுடைய உடலில் 360 ஜாயிண்ட்டுகள், இணைப்புகள் இருக்கு. இந்த ஒவ்வொரு ஜாயிண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி 360 இணைப்புகள் இருக்கின்றது. அந்த 360 இணைப்புகளுக்கும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு அதுக்குரிய சதக்கா 360 சதக்கா கொடுக்க வேண்டும். சஹாபாக்கள் யா ரசூலல்லாஹ், அந்த அளவுக்கு சதக்கா கொடுக்கறதுக்கு எங்களை யாருமே இல்லையே யா ரசூலல்லாஹ், எப்படி நாங்க சதக்கா கொடுப்போம்? 360 சதக்கா நம்மால் எவ்வாறு கொடுக்க முடியும் என்று கேட்டதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகாரம் உள்ளவர்கள், அவர்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது, ஆற்றல் இருக்கின்றது. அவங்கள்ட்ட நம்ம மன்றாடினாலே அதுக்கு வழி சொல்லுவாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சதக்கா என்று சொன்னால் பொருளை கொண்டோ பைசாவை கொண்டு மட்டுமல்ல, ஒரு மூமினோட, ஒரு உண்மையான விசுவாசியோட நீங்க பாசத்தோடு சந்தித்தாலே அது ஒரு சதக்கா. ஒரு மூமினானவர்களோடு நீங்கள் அன்பாக முசாஃபா செய்தால் அது ஒரு சதக்கா. மூமின்கள் செல்லும் வழிகளிலிருந்து தீங்கிழைக்கக்கூடிய பொருள்களை விட்டு அகற்றி விடுவது அது ஒரு சதக்கா. அப்போதும் அந்த சஹாபாக்கள், உத்தம சஹாபாக்கள், யார் ரசூலுல்லாஹ், அப்படி ஆனாலும் 360 சதக்கா அந்த மாதிரி நம்மளால செய்ய முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவுடைய ஹபீபான அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வல்லாஹு யூதி வ இன்னமானா காசிமும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நியமத்தைகளை வழங்குகின்றார், ஆனால் அதற்கு பங்கீடு செய்கின்றவன் நான் என்று கூறுகின்றார். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் கேட்கும் பொழுது, யார் ரசூலுல்லாஹ், அந்த 360 சதக்கா நம்மால செய்ய முடியாது, 360 நன்மைகளும் செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றோமே யார் ரசூலுல்லாஹ் இருந்தாலும், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பார், ரஹ்மத்துல் லில் ஆலமீனுடைய தர்பார் எப்படி? பின்ன வந்து நீங்க தௌபா செய்துக்கோ, இல்ல அதுக்கு வழி இந்த லுஹா தொழுகை இருக்குல்ல, லுஹா தொழுகை அந்த இஷ்ராக்குக்கு பின்பு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த லுஹா தொழுகையோட ஒரு 2 ரக்காய் தொழுது கொள்ளுங்கள், உங்களுக்கு அந்த 360க்குரிய சதக்காவும் ஆயிரம் என்றார் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாத்துக்கும் அதுக்கு அந்த அந்த அதிகாரம் அல்லாஹ்வுடைய ஹபீபுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு நம்மை பாதுகாக்க வேண்டும் என நினைப்பார்களோ அவ்வாறே பாதுகாக்கிறார். ஆக அல்லாஹ்வுடைய இந்த மண்டையில, இந்த மூளையில இங்க இருக்கிற மண்டையில 360 ஸ்க்ரூ இருக்கு, அது தெரியுமா? ஒரு சிலரை நீங்க பாப்பீங்க, இந்த ரோட்ல தன்னால பேசிக்கிட்டே போவான், அவனா பேசிக்கிட்டு போவான், அது ஒரு ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆயிருக்கும்.
அது பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அடுத்த ஒருத்தன் இருப்பான். அவன் என்ன செய்வான், கிறுக்கு பையன் தன்னால பேசிக்கிட்டே போறானே இது சொல்லிக்கிட்டு இது தன்னால பேசிட்டு போவான். அது இவனுக்கு தெரியாது. இது ஒரு விதமான ஸ்க்ரூ டைப். ஆக 360 ஸ்க்ரூக்கள் வந்து நம்முடைய மூளையில இருக்கின்றது. அதற்கு நாம் எவ்வாறு நன்றி செலுத்த முடியும்? அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு அருட்கொடைகள் மீதும் நாம் நன்றி செலுத்தி ஆக வேண்டும். ஆக சுருக்கத்துக்கு வந்துடவா? ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு துன்யாவுடைய நியமத்தையும் கொடுத்தான், ஆகிரத்துடைய நியமத்துக்களையும் கொடுத்தான். ஒவ்வொரு நியமத்துக்கும் நம்மால் சுக்ரு செய்து கொள்ள முடியுமா? நன்றி செலுத்த முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆக எந்த நியமத் குரு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஃபஸ்குரூனி என்று சொல்லும் பொழுது நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள் என்று சொன்னால் அந்த நினைவு அல்லாஹ்வுடைய நினைவு என்றால் என்ன? அல்லாஹ்வை நாம் எவ்வாறு நினைவு கூறுவது என்று சொன்னால் அடுத்த ஒரு வசனத்துல அதனுடைய தஃசீரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகிறான், வஸ்குரு நியமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ்வுடைய நியமத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வுடைய நியமத்து என்று சொன்னா இத்தனை நியமத்துக்கள் இருக்கு. சொத்து, சுகம், காரு, பங்களா, துனியாவுடைய நியமத்து, ஆகிரத்துடைய நியமத்து, பல ஒவ்வொரு உடல்ல வந்து இத்தனை நியமத்துக்கள், ஒரு மூச்சில ரெண்டு நியமத்துக்கள், கண்களுடைய நியமத்து, அந்த அனைத்து நியமத்துக்களுக்கும் நாம் நன்றி செலுத்த முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. ஆக அல்லாஹ்வுடைய நியமத்துக்களிலே சிறந்த நியமத்து என்ன என்று சொன்னால் அன்னலம் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமத்துக்களே சிறந்த நியமத். ரசூல் நம்மிடத்தில் வந்ததே ஒரு மாபெரும் நியமத். அந்த ரசூலுடைய பொருட்டால் தான் வானங்கள் படைக்கப்பட்டன, பூமி படைக்கப்பட்டது, இந்த அகிலம் படைக்கப்பட்டது. லவ் லாக லமா ஹலக்துல் அஃலாக வல் அர்தீன், ஹபீபே தாங்கள் இல்லாவிட்டால் இந்த வானத்தையும் பூமியையும் நான் படைத்திருக்க மாட்டேன் என்பதாக ஹதீஸே குதுசியில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான். ஆக ஒவ்வொரு நியமத்தும் நமக்கு கிடைத்தது என்று சொன்னால் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு தான் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஆக அந்த நியமத்துக்கு நாம் நன்றி செலுத்தினால் அனைத்து நியமத்துக்களுக்கும் அது நன்றியாகும். அந்த நியமத்துக்கு நாம் கண்ணியப்படுத்தினால் அது அல்லாஹ்வுக்கு நன்றியாகும். அந்த நியமத்தை பற்றி நாம் வெளிப்படுத்தினால் எங்களுடைய ஹபீபான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நியமத்துக்குள்ளே சிறந்த நியமத்து. அவங்களை கொண்டு அவங்களுக்காக நாம் அந்த அவங்களை நாம் வெளிப்படுத்துவது என்று சொன்னால் அது ஒரு சுக்ரு. அவர்களை கொண்டு நாம் பொருந்தி கொண்டோம் என்று சொன்னால் அது ஒரு சுக்ரு. அவர்களை நாம் கண்ணியம் மதிப்பும் மரியாதையும் கொடுத்தால் அது ஒரு சுக்ரு. அத்தகைய சுக்ரு உடையவர்களாக, நன்றி உடையவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்குவானாக. வமா அலைனா இல்லல் பலாக். சுன்னத் தொழுகாக தொழுது கொள்ளுங்கள்.